Hi friends, Assalamu alaikum. Welcome to Kamarun's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இப்போ வந்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி வந்து நான் வந்து ரமலான் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வரையும் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து லைலத்துல் கதருடைய தொழுகை நாங்கள் சேர்த்தே எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நடந்த இஃப்தார் பார்ட்டியும் எடுத்திருக்கேன். இது எனக்கு iftar party வந்து ரொம்ப நாள் ஆசை. அல்ஹம்துலில்லாஹ், அந்த வருஷம் நாங்கள் iftar party எங்கள் வீட்டில் ரொம்ப கிராண்டாக கொண்டாடினோம். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு ரெசிபிலேருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு மேங்கோ அகர் அகர் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு மேங்கோ எடுத்துகிட்டு இதுக்கு பாலாமணி மாம்பழம் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா பழமாக இருந்துச்சு, அதனால் உள்ளே உள்ள சதை மட்டும் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் நல்லா இந்த மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ரம்ப இலை, அதாவது பேண்டன் லீஃப்னு சொல்லுவாங்க மலேசியாவில், அதோடைய லீஃப் வச்சு அகர் அகர் செய்ய போகிறேன். அதுக்கு தான் எங்கள் வீட்டில் வந்து தோட்டத்தில் நிறைய இருந்துச்சு. அது ஒரு ஒரு நாலஞ்சு எடுத்துக்கிடுவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தனால நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அது மாதிரி இந்த ரம்ப இலை வந்து உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி. இதை நல்லா கழுவிட்டு அதையும் மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். குட்டி குட்டியாக கட் பண்ணி போடணும், அப்போ தான் நல்லா நைஸாக அரையும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது தனியாக வடிகட்டி வச்சுக்கிடுவோம். இது ரெண்டையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அகர் அகர் வந்து இந்த மாதிரி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிடுவோம். நல்லா பெரிய டேபிள் ஸ்பூன்லேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறணும். இதுக்கு தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. இன்னும் இப்போ வந்து பேண்டன் லீஃபோடைய அகர் அகர் தான் செய்ய போகிறோம். ஏன்னா இதில் பால் வந்து நம்ம சேர்க்க போகிறோம், அதனால வந்து தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிறோம். ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். ரொம்ப சுகர் சேர்த்தோம்னா திகட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கணும். அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்ச பின்னாடி தான் பால் சேர்க்கணும். நான் வீடியோவில் டக்கு டக்குன்னு எடுக்கிறனால உங்களுக்கு தெரியல, அதனால் வந்து அகர் அகர் நல்லா கரைஞ்ச பின்னாடி தான் பால் சேர்க்கணும். பால் சேர்த்துட்டு அது நல்லா ஒரு கொதி வந்த பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேண்டன் லீஃபோடைய அந்த சாறு அப்படியே ஊற்றிடணும். அதுக்கப்புறம் லேசாக கொதிச்சா போதும் போதும் அதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி ஆற வச்சிடணும். நெக்ஸ்ட்டு வந்து மாம்பழ அகர் அகர் செய்ய போகிறோம். அதே மாதிரி ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அகர் அகர் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்ச பின்னாடி மாம்பழம் சேர்க்கணும்.
அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறோம். ஏன்னா மாம்பழத்திலே நிறைய இனிப்பு இருக்கும், வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம்.
நம்ம வெறும் அகர் அகர் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஃப்ளேவராக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக வேறு லெவலில் இருக்கும். இதையும் தனியாக இந்த மாதிரி வடிகட்டி தான் வந்து ஆற வைக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாம்பழம்லாம் அரைச்சது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நம்ம அரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி நம்ம ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிடுவோம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்தாலே போதும், நல்லா செட் ஆயிரும். இன்றைக்கி நான் இஃப்தாருக்கு இந்த ரெண்டு டைப்பில் அகர் அகர் செஞ்சேன். அவ்வளோ சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. இதில் வந்து நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை, வேணும்னா சேர்த்துக்கலாம், நம்மளுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் கலர் எதுவும் சேர்க்கலை, நேச்சுரலாகவே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நோம்பு கஞ்சி வைக்கணும். இன்றைக்கி நாங்கள் என்ன நோம்பு கஞ்சி வைக்க போகிறோம்னா சிக்கன் கடலைப்பருப்பு போட்ட நோம்பு கஞ்சி தான் செய்ய போகிறோம். ஏன்னா டெய்லி ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறணும். இதுக்கு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நாலு பல் பூண்டு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறணும். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். நோம்பு கஞ்சி வந்து டெய்லி வைக்கிறனால எனக்கு அப்படியே பழகிருச்சு. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்க்கணும். ஆனால் எல்லோரும் கேட்பாங்க, எப்படி டெய்லி நோம்பு கஞ்சி வீட்டிலே செய்கிறீங்க அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு வந்து வீட்டில் செய்கிறது தான் இப்போ பிடிச்சிருச்சு. அதனால இது ஒரு பெரிய வேலையாகவே தெரியாது, டக் டக்குன்னு வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறணும். இதையும் நல்லா வதக்கி விட்டுறணும்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். நான் முன்னமே இந்த வீடியோ போடலாம் தான் பார்த்தேன், ஆனால் நேரமே இல்லாமல் போயிடுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம இப்போ போட்டாலும் ஆறு நோம்பு வைக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இது வந்து இப்போ கொஞ்சம் லேட்டானாலும் போடுவோம்னு சொல்லிட்டு தான் போடுறேன். அதுக்கப்புறம் இரநூறு கிராம் சிக்கனை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருவோம். வருஷம் வருஷம் நானும் நினைப்பேன் ஆறு நோம்புலாம் வைப்போம்னு சொல்லிட்டு, ஆனால் முடியாது. ஆனால் வந்து அல்லாஹ் என்ன நாடுறான்னு தெரியல, இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் சீரகத்தூள் சேர்த்துக்கிறணும். இது கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கிறோம், ஏன்னா சிக்கன் போட்டிருக்கனால கொஞ்சம் வாடை அடித்தாலும் அடிக்கும். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடணும். ஊற வச்சு சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக வேகும், இல்லாட்டி வந்து கடலைப்பருப்பு முழுசு முழுசாக இருக்கும். நம்ம வந்து நோம்பு கஞ்சி எடுத்து சாப்பிடையில கடலைப்பருப்பு சிக்கன் இதெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிடையில அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு லேசாக இந்த மாதிரி பரட்டி விட்டுக்குருவோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சீரகச்சம்பா குருணை வச்சுருக்கேன், ஊற வச்சு ஏற்கனவே வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் வெந்தயம் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறணும். இதை வந்து மிக்சியில் பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படியே குக்கரோட சேர்த்து இதை அப்படியே குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும், சூப்பராக வெந்துடும். இந்த தடவை நோன்பு வந்து எல்லாத்துக்குமே ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. இப்போ ரம்ஜானும் வந்துருச்சு. ரம்ஜானோடைய ப்ரிப்ரேஷன் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதோட சரி வீடியோவும் எடிட் பண்ணி போட்டுருமே சொல்லிட்டு தான் இந்த வேலையும் பார்த்துட்ருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம மஞ்சள் சீரகத்தூள் தூக்கலாக போட்டிருக்கனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உண்மையிலே இந்த சிக்கன் போட்டிருக்கையில அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேன், அரை மூடி இருக்கும். அதை எடுத்து அரைச்சி நல்லா கெட்டியாக தேங்காய் பால் எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா அதையும் இதோடு சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுட்டு அதோட இறக்கிடலாம். இப்போ நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அதனால் இந்த சிக்கன் கடலைப்பருப்பு நோம்பு கஞ்சி செஞ்சுருந்தேன்.
இப்போ நோம்பு திறக்கிற டைம் வந்துருச்சு. இப்போ எல்லாமே எடுத்து டேபிள் அரேஞ்ச் பண்ணியாச்சு. துவாலாம் ஓதிட்டு இப்போ நோம்பு திறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வடை வந்து எப்போவுமே நாங்கள் வெளியில் தான் வாங்குவோம். ஏன்னா எல்லா வேலையும் பார்த்துட்டு வடையும் போடுறது வந்து கஷ்டம். ஆனால் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒருத்தவங்க வடை போடுறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வடை வச்சு இந்த நோம்பு கஞ்சி வச்சு சாப்பிடையில அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்லா டேஸ்ட்டாக வடை கிடைக்கல, நம்ம எதுக்கு நம்ம வீட்டிலே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெளியிலே வாங்கிக்கிடுவோம். இப்போ ரெண்டு டைப்பில் அகரகர் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக செம்மையாக இருந்துச்சு இந்த மேங்கோ. அதே மாதிரி பேண்டன் லீஃபோடைய அகரகரும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வந்து மலேசியா, இந்தோனேசியா, சிங்கப்பூர் அங்கே தான் அந்த மாதிரி டைப்பில் செய்வாங்க. இந்த மாதிரி பேண்டன் லீஃபில் செய்வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் இந்தோனேஷியா போயிருக்கையில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் தராவி தொழுக போனோம். அங்கே வந்து எங்கள் ஸ்கூல்லே வந்து தராவி தொழுக வச்சாங்க. அஜர்த்து சனா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து எஸ்ஸாவுடைய ஃபர்லு தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ தான் அந்த வீடியோ எடுத்தது. சரி ஒரு மெமரியாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்தோம். இந்த அஜர்த்து வந்து நல்லா தொழுக வைப்பாங்க. குரான் ஓதி தொழுக வைக்கலே அவ்வளோ இனிமையாக இருக்கும். தொழுக முடிச்சுட்டு அதோட துவா கேட்டாங்க. அதே மாதிரி துவாவும் நல்லா கேட்பாங்க.
حسنة وقنا عذاب النار برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.
ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக தொழுவோம். அது மாதிரி ஆண்கள் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு ஆஃபீஸ் ரூமு மாதிரி இருக்கும், அங்கே தான் தொழுக வைப்பாங்க. பெண்கள்லாம் வெளியில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஹாலாகவே இருக்கும், அங்கே தான் நாங்கள் தொழுவோம். இந்த ரமலான் வந்து முடிய போகுதுன்றது ஒரு ஃபீலிங்காகவே இருக்குது எனக்கு. இந்த ரமலானில் வந்து ரொம்பவே நாங்கள் என்ஜாய் பண்ணோம் மாஷா அல்லாஹ். இப்போ வந்து நைட்டு ஷகருக்கு வந்து கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுக்காக சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தேன். இந்த சிக்கன் பிரியாணி வந்து ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வீடியோ தான் எடுக்க முடியல. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட்டு ஒரு நாள் நான் இந்த பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். சிக்கன் பிரியாணி, ரைத்தா, சிக்ஸ்டி ஃபைவ், அது மாதிரி எக் வச்சுருந்தோம். சகருக்கு சாப்பிடையில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
மணி நாலு இருபது ஆச்சு, இன்னும் யாரையுமே காணோம். ஏன்னா வந்து கெஸ்ட்டு வந்திருக்கனால நைட்டெல்லாம் ஒரே பே அரட்டை அடிச்சிட்டு இருந்தனால ஒவ்வொரு ஆளாக இப்போ தான் வர ஆரம்பித்தாங்க. எப்போவுமே வந்து நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் சாப்பிட ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா லேட்டாக சாப்பிட்டோம்னா நமக்கு அடுத்து ஃபஜர் தொழுகையில் திக்ர் செய்யலாம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்டா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நைட்டு தான் நான் வந்து இந்த சிக்கன் பிரியாணி பண்ணேன். அதனால நல்லா சூடாகவே இருந்துச்சு. ஹீட் பண்ண அவசியம் இல்லை. அதனால் நல்லா ஹீட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதோட கொஞ்சம் ரைத்தா எடுத்துகிட்டு சிக்கன் இதெல்லாம் வச்சு சாப்பிடையில நல்லா சூப்பராக இருந்துச்சு. சனாவுக்கு சரியான தூக்கம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. ஒரே அரட்டை அடிச்சுட்டு விளையாண்டுக்கிட்டே இருந்தனால எந்திரிக்கவே முடியல. பாதி தூக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஈத் முபாரக். நெக்ஸ்ட்டு வந்து லைலத்துல் கதிரருடைய தொழுகைக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு மாஷா அல்லாஹ். இந்த ஹாலே எல்லாமே ஃபுல்லாகிருச்சு. அதே மாதிரி வெளியிலையும் மேட்லாம் போட்டிருந்தாங்க, அங்கேயும் ஃபுல்லாகிருச்சு. அது மாதிரி இருபத்தி ஏழாம் கிழமையா தொழுகை முடித்ததோட பிரியாணி கொடுத்தாங்க. அங்கே ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். எப்போவுமே நாங்கள் தொழுகை முடிஞ்சிட்டு ஃபோட்டோஸ் எடுப்போம். ஏன் வந் ஏன்னா வந்து மெமரியாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம். அது முடிச்சுட்டு இரு அன்றைக்கே வந்து நோன்பு இருபத்தேழோடைய இஃப்தார் வந்து எங்கள் வீட்டில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ரொம்ப கிராண்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மட்டன் கறிக்கஞ்சி பண்ணியிருந்தேன். அது மாதிரி மட்டன் கத்திரிக்காய் சட்னி, அது மாதிரி வாட்டர்மெலன் ஜூஸு, பால் சர்பத்து நாங்கள் அன்றைக்கி பஃபேவை அரேஞ்ச் பண்ணிட்டோம். அது மாதிரி நூல் சிக்கன், மட்டன் முர்த்தபா, வெரைட்டி வந்து நிறையவே பண்ணியிருந்தோம்.
சிக்கன் டிக்கா பண்ணியிருந்தோம். அது மாதிரி வடை வந்து எப்பயும் போல் வெளியில் வாங்கிட்டோம். மின்ட்டு சட்னி வச்சுருந்தேன். அது மாதிரி கேரமல் புட்டிங் பண்ணியிருந்தேன். ஆனால் எல்லாருமே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி டின்னர் வந்து அதே மாதிரி டின்னரும் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். தேங்காய் பால் ரைஸும் மட்டன் பொடி குழம்பும் ரைத்தா பண்ணியிருந்தேன். அது வீடியோ தான் எடுக்க முடியல, வேலை அன்னைக்கு வந்து சரியாக இருந்தனால, ரொம்ப பிஸியாக இருந்தனால நான் வந்து வீடியோ எடுக்க முடியல. என் பையன்தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீடியோ எடுத்திருந்தான். அதை தான் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். என் பையன்தான் வீடியோ எடுத்தான், அதனால தான் இப்போ போட முடிஞ்சிச்சு. சிக்கன் டிக்கா வந்து அவனில் பண்ணிகிட்டு இருந்தேன். அது மாதிரி சிக்கன் டாக்கோஸ் பண்ணியிருந்தேன், கப் கேக் பண்ணியிருந்தேன். எல்லாருமே சேர்ந்து இந்த iftar party ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருந்துச்சு. மாஷா அல்லாஹ். எல்லோரும் துவா செய்யுங்க எங்களுக்காக. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஈத் முபாரக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம vlog பார்த்தாச்சு.